வணக்கம், welcome to Thanjavur Samayal. பாசிப்பயிறு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதை கருகாமல் நல்லா ஒரே மாதிரி வறுத்து எடுக்கணும். கருகுனா பாயாசம் நல்லா இருக்காது. நல்லா பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னும் கொஞ்சம் நிறம் மாறி வரும். நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாறிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதை இப்போ உடச்சி எடுத்துக்கலாம். நான் திருவைக்கல் எடுத்திருக்கேன். இதில் உடச்சி எடுத்துக்கலாம். இதில் பயறு, உளுந்து, துவரை இது எல்லாத்தையும் இதில் உடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் உடச்சி எடுப்பாங்க. இப்போ யாரும் இதை அதிகம் பயன்படுத்துறதில்ல. கடையில் கிடைக்குதுங்கிறதுனால எல்லாம் உடச்சதே வாங்கி பயன்படுத்துகிறோம். முழுசாக இருந்தால் இந்த மாதிரி உடச்சி பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை லைட்டாக தூக்கி விட்டு மெதுவாக சுற்றினோம்னா ரெண்டு ரெண்டாக உடஞ்சி கொட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி முடிக்கும்போது கடைசியில் இருக்க இந்த கம்பி பக்கத்தில் இருக்கிறது முழுசு முழுசாக இருக்கும். அதை கொஞ்சம் இது மாதிரி தள்ளி விட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான். இப்போ உடச்சி எடுத்துருக்கோம். இதுலேயே மாவை அரைக்கிறா இருந்தாலும் நம்ம அரைக்கலாம். இப்போ உடச்சி எடுத்ததை புடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி முறத்தில் வச்சு புடச்சோன்னா தூசு தனியாக பருப்பு தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் உடஞ்ச பருப்பு தனியாக, உடையாத பயறு தனியாகவும் இதுலேருந்து எடுத்துடலாம். உடையாத பயரை நம்ம திரும்பவும் அரைச்சிட்டு புடச்சி எடுத்துக்கலாம். இது முழு பயராக இருந்ததுனால வறுத்து உடச்சி சுத்தம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பருப்புன்னா வறுத்துட்டு மிக்சியில் அடித்து அப்படியே பாயாசம் வைக்கலாம். இது பருப்பு தனியாக, அந்த உடையாத இருக்கிற முழு பயறு தனியாக வருது, எடுத்துக்கலாம். இப்போ உடச்ச பருப்பு தனியாக எடுத்தாச்சு. இதிலேருந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த பருப்பையே ஒரு 2-3 உடையிற அளவுக்கு உடச்சி எடுத்துக்கலாம். மாவை அரைக்கலை, கொஞ்சம் லைட்டாக மாவாக கொட்டும்.
இந்த அளவுக்கு நீங்கள் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். நான் இந்த கல்லிலே அரைச்சி காட்டுறதுக்காக அரைக்கிறேன். இது கூட 1/4 கப் பச்சரிசி, அதையும் கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் உடச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாயாசம் வைக்கலாம். பாயாசம் வைக்கிறதுக்கு உடச்ச பாசிப்பருப்பும் அரிசியும் இதோட சேர்த்துட்டு 1 கப் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். 4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 கப் அரிசின்றதுனால நான் அதுக்கு தண்ணி சேர்க்கலை. 1 கப் பாசிப்பருப்புக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும். இது வேகும்போதே பாயாசத்துக்கு தேவையான வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் 1/2 கப் தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். மண் தூசு ஏதாவது இருக்கும். வெல்லம் கரைக்கும் போதே அதிலே ஏலக்காயும் சேர்த்து கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. வெந்தது அடி பிடிச்சிருக்கா என்னான்னு செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். அடி பிடிக்கலை, நல்லா வெந்து வந்திருக்கு. கலந்துட்டு இப்போது கரைச்சி வச்ச வெல்லத்தை அதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக இருக்கணும் அல்லது கெட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி, சுடு தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றினா கொதிக்கிறதுக்கு நேரம் ஆகும். சுடு தண்ணி சேர்த்து இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சேர்த்துருக்கேன், துருவின தேங்காய், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஏலக்காய் வெல்லம் கரைக்கும் போதே போட்டிருக்கேன். நீங்கள் அப்போ போடலைன்னா பாயசம் இப்போ கொதிக்கும்போது ஏலக்காய் சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை நம்ம விருப்பம், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் எடுத்துக்கலாம். நான் இப்போ முந்திரி திராட்சை போடலை. கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான பாசிப்பயிறு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.